தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அவரை பற்றி சொன்னால் ரொம்ப நேரம் சொல்லணும். சுபஹானல்லாஹ். மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஏ அப்துல் அஜீஸ் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்கள் தலைமை இமாம் கரும்புக்கடை ஜாமியா மஸ்ஜித் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر. صدق الله العلي العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم. நாமக்கல் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் ஏற்பாட்டில் சமூக நல்லிணக்க பெருவிழாவாக இந்த அருமையான மாலை பொழுதில் நடைபெறுகிற இந்த மீலாது பெருவிழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற மரியாதைக்குரிய அப்துல் ஜப்பார் ஹசரத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து மிகச் சிறப்பான ஒரு உரையை வழங்கி அமர்ந்திருக்கிற ஜீவகாருண்யம் விஸ்வகேந்திரா ஓம் குருவனத்தினுடைய சுவாமிகள்,
அஸ்ஸலாமு அலைக்கும். கொஞ்சம் கூட்டம் கலைய வேணாம் இன்ஷா அல்லாஹ். உணவுகள் ஏற்பாடு பண்ணியிருக்குது எல்லாத்துக்கும் இன்ஷா அல்லாஹ் வாங்கிட்டு போயிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இன்ஷா அல்லாஹ்.
மழை பெருசாகிறதுக்குள்ளார சாப்பாடு கொடுத்துருங்க, உணவு பட்டணம் கொடுக்குறீங்க.
நான் கொடுக்க சொல்லிடலாம் சொல்லி.
அது வரைக்கும் மழை கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் ஒரு சில செய்திகளை மாத்திரம் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். அருமையானவர்களே, இங்கே நமக்கு முன்னால் பேசிய ஆன்மீக பெருமக்கள் மிகச் சிறப்பாக நாம் மனிதர்களாக வாழ வேண்டிய அவசியத்தை மதங்கள் கற்பிக்கிற நெறிமுறைகளை நமக்கு எடுத்து சொன்னார்கள். இந்த உலகத்தில் மனித வாழ்க்கையை புனிதப்படுத்துவதை மாத்திரமே இலக்காக கொண்டு செயல்பட்டவர்கள் நம்முடைய தலைவர் முகம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
மூன்று நாளைக்கு முன்னால் கள்ளக்குறிச்சியிலே ஒரு அரசியல் கட்சி மது ஒழிப்பு மாநாடு ஒன்றை நடத்தினார்கள். அந்த மாநாட்டிலே பேசுகிற போது அந்த அரசியல் கட்சியினுடைய தலைவர் சொன்ன செய்தி, உலகத்தில் ஒரு பெரும் சமுதாயத்தை மதுவின் பக்கம் நெருங்க விடாமல் முகம்மது நபிகள் நாயகம் காப்பாற்றி இருக்கிறார் என்கிற செய்தியை அவர் எடுத்து சொன்னார். என்னை பொறுத்தவரை இந்த ஆண்டு நடைபெற்ற மீலாது விழாக்களிலெல்லாம் சிறந்த மீலாது விழாவாக நான் கள்ளக்குறிச்சியிலே நடைபெற்ற அந்த மீலாது விழாவை கருதுவேன். காரணம், இந்த உலகத்திற்கு சொல்லப்பட வேண்டிய, மனிதர்களை மனிதர்களாக மாற்றுவதற்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு அருமையான செய்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். என்ன செய்யலாம்?